தமிழகத்தில் tasmac கடைகளை மூடிவிட்டு பூரண மதுவிலக்கை அமல்படுத்தவும் எதிர்க்கட்சிகள் கோரிக்கை வைக்கின்றன. ஆனால் பூரண மதுவிலக்கு நடைமுறைப்படுத்த தற்போது சாத்தியமில்லை என தமிழக அரசு தெரிவித்துவிட்டது. இந்த நிலையில்தான் tasmac விற்பனையில் முறைகேடு நடந்துள்ளதாக கூறி அமலாக்கத்துறை சோதனைகளில் ஈடுபட்டு வந்தது. udhayanithi ஸ்டாலினுக்கு நெருக்கமானவர்களாக சொல்லப்படும் ஆகாஷ் பாஸ்கரன், ரத்தீஷ் வீடுகளில் சோதனை நடந்த நிலையில் இருவரும் தலைமறைவாகினர். அமலாக்கத்துறை நடவடிக்கைக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது. இது தொடர்பாக எதிர்க்கட்சிகள் திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்து வருகின்றன. இந்த நிலையில் பாஜகவின் மூத்த தலைவர் hraja கருத்து தெரிவித்தது. தமிழகத்தில் உள்ள அரசு ஊழல் மற்றும் போதை அரசாக உள்ளது. இந்த அரசு தொடர்ந்தால் மாநிலம் நாசமாக போய்விடும். போதையில் இளைஞர்கள் அழிக்கப்பட்டு வரும் ஆட்சியாக இந்த அரசு இருந்து வருகிறது. ஆனால் தான் மோடிக்கும் பயப்படவில்லை, ஈடிக்கும் பயப்படவில்லை என்று udhayanithi ஸ்டாலின் சொல்கிறார். அமலாக்கத்துறை ரெய்டில் கருணாநிதி குடும்பத்தைச் சேர்ந்த ஆகாஷுக்கு தொடர்பு உள்ளது. senthilbalajiயின் சகோதரர் ஒளித்து வைக்கப்பட்டது போல ஆகாஷும் ஒளித்து வைக்கப்பட்டிருக்கலாம். உச்ச நீதிமன்றம் இடைக்கால தடை மட்டுமே விதித்துள்ளது. வழக்கு விசாரணைக்கு வரும்போது உயர்நீதிமன்றம் சொன்னதை போல உச்சநீதிமன்றம் விசாரணை தொடர உத்தரவிடும். தமிழகத்தை கருணாநிதி குடும்பம் சீரழித்துக் கொண்டிருக்கிறது. இளைய தலைமுறையை குடிக்க வைத்து சீரழிக்கின்றனர். மத்திய வேளாண் துறை அமைச்சராக உள்ள சிவராஜ் சிங் சௌகான் செயற்குழுவில் பேசும்போது tasmac வருமானம் 52,000 கோடி ரூபாய் என்றவுடன் ஷாக் ஆகிவிட்டார். ஏனெனில் தமிழகத்தில் உள்ள மக்கள் தொகைதான் மத்திய பிரதேசத்திலும் உள்ளது. அங்கும் மதுக்கடைகள் உள்ளன. ஆனால் அரசு விற்பனை செய்யவில்லை. தமிழகத்தில்தான் அரசே மதுபானம் விற்பனை செய்கிறது. மத்திய பிரதேசத்தில் மதுபான வருமானம் எவ்வளவு என்று கேட்டபோது 13,000 கோடி ரூபாய் என்று சொன்னார். tasmac விற்பனைக்கு இலக்கு நிர்ணயித்து இலக்கை பூர்த்தி செய்யாத அதிகாரிகளுக்கு பிரச்சனை உள்ளது. மாநிலத்தை அழிப்பதற்கு, அடுத்த தலைமுறையை அழிப்பதற்கு துணை முதல்வர் பதவி ஒரு கேடா என உதயநிதியை விமர்சித்துள்ளார். ஏற்கனவே அமலாக்கத்துறை சோதனை நடத்திய போது உதயநிதிக்கு தான் குறிவைக்கப்பட்டதாகவும் tasmac ஊழல் தொடர்பாக உதயநிதிக்கு பெரும் அளவில் பங்கு இருப்பதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேச்சுக்கள் எழுந்தன. உச்சநீதிமன்றம் கட்டாயமாக இடைக்கால தடையை நீக்கையில் அமலாக்கத்துறை ஸ்டாலின் வீட்டை நோக்கி செல்லும். சட்டமன்ற தேர்தலின் போது கண்டிப்பாக திமுகவுக்கு பெரும் சிக்கலை இந்த விவகாரம் ஏற்படுத்தும் என்றும் அமலாக்கத்துறை பொறுமையாக காத்திருந்து நடவடிக்கையை மேற்கொள்ளும் என்றும் இந்த ஆண்டு டிசம்பருக்குள் உதயநிதிக்கு சனி பிடிக்கலாம் என தகவல் தெரிவிக்கின்றன.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.